நீங்களும் கேள்வி கேட்கணும் அவங்கள. ஓகே, ஃபஸ்ட்டு இந்த மேடம் இப்போ சைலண்டாக இருக்கிறாங்க. மேடம் மேடம் பார்த்தீங்கன்னா உட்காந்து உட்காந்து பேசலாம். நாங்கள் எல்லாம் ஆசிரியர்னால ஜாலியாக பேசலாம் நீங்கள்.
Okay sir. Uma ma'am அவங்க வந்து எங்களுக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன், ஒரு ரோல் மாடல். எப்படி நம்ம தைரியமாக நம்ம ஃபேஸ் பண்ணணும், இங்கே மட்டும் இல்லை வெளியிலையும். ஸோ ஒரு டீச்சருக்கு மொதல் தன்னம்பிக்கை வேணும், எல்லாரையும் பார்த்துக்கிற அந்த பக்குவம் வேணும், எப்போவுமே பாசிட்டிவாக இருக்கணும், எதுக்குமே துவண்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க உமா மேமும் ஜெயா மேமும். ஸோ எதுனாலும் எங்களுக்கு ஈஸியான கவுன்சிலிங் கிடச்சிரும். ஃபஸ்ட்டு பாசிட்டிவிட்டியே அவங்க தான். அதனால் எப்போவுமே நாங்கள் டவுனே ஆக மாட்டோம். எங்களால் இந்த ப்ராப்பர்ட்டி செய்யணுன்னா கூட அவங்கள நினச்சிட்டு நாங்கள் கரெக்டாக செஞ்சு முடிச்சிருவோம். முதல்ல டென்ஷன் ஆகும், ஆனால் நம்ம முடிச்சிருவோம். ஆனால் முடிச்சதே அங்கே போய் சமாளிச்சிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. ஸோ இங்கே நாங்கள் பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ளேவே மெத்தட்லையும் மாண்டசரி மெட்டீரியல்ஸ் எல்லாமே மெட்டீரியல்ஸ் வச்சு நம்ம பண்ணலாம். இப்போ இருக்கிற வேர்ல்டே மெட்டீரியல் வேர்ல்டு தான். ஸோ அவங்களுக்கு அதை வச்சு நம்ம சொல்லும் போது இன்னும் அவங்க இம்ப்ரெஸ் ஆவாங்க, மைண்டில் ஈஸியாக அவங்களுக்கு கிராஸ்ப் ஆகும், ஸ்டோர் ஆகும். ஸோ அதை வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு ஈஸியாக நம்ம எஜுகேட்டும் பண்ணிடலாம், அவங்களோட அன்பையும் கவர்ந்துடலாம். ஸோ பாசிட்டிவான நிறைய விஷயத்தையும் அவங்களுக்கு சொல்லிடலாம். ஸோ இது எல்லாத்தையும் நாங்கள் இங்கே வந்து கற்றுக்கிட்டோம்.
Okay, super madam. ஆனால் கேள்வி கேட்க சொன்னேனே,
கேள்வி கேட்கலாம்.
ஒரு கேள்வி அவங்கக்கிட்ட கேட்குறேன். உங்கள் மேம் தானே?
Yes ma'am. So இன்னும் நாங்கள் பாசிட்டிவாக குழந்தைங்கள நாங்கள் எந்த மாதிரி எடுத்துகிட்டு போகலாம், இப்போ கற்றுக்கிட்டதை வச்சும் இன்னும் எக்ஸ்ட்ராவாக நாங்கள் இன்னும் என்ன கற்றுக்கலாம் மேம்?
பார்த்தீங்கன்னா பாசிட்டிவிட்டிங்கிறது நம்மக்கிட்டேருந்து தான் குழந்தைங்களுக்கு பாஸ் ஆன் போகுது. குழந்தைங்க நம்ம சொல்கிறத கேட்டு வளரல, நம்மளை பார்த்து வளர்றாங்க. So as a parents, as a teachers, நம்ம எப்பயுமே வந்து நம் we are the role models. So நீங்கள் என்ன பண்ணணும் பாசிட்டிவ்னா, don't do திஸ்ன்னு சொல்கிறதுக்கு பதிலாக do this அப்படிங்கிறத சொல்ல பழகணும். டோன்ட்டுங்கிற வேர்டை யூஸ் பண்ணாதீங்க. இதை செய்யாதேன்னு சொல்கிறதுக்கு பதிலாக இதை செய் அப்படின்னு சொல்லி கொடுக்க கற்றுக்கிட்டிங்கனாவே அவங்ககிட்டேருந்து எல்லா பாசிட்டிவிட்டியும் வந்துடும். விளையாட்டு கூட ஓடாத, குதிக்காத அப்படின்னு சொல்லாதீங்க. குதிக்காதன்னு சொல்கிறதுக்கு பதிலாக போய் அந்த நோட்டை எடுத்துகிட்டு வா, இங்கே நடந்து போய் இதை பண்ணு அப்படின்னு நீங்கள் சொல்லும்பொழுது குழந்தைங்கக்கிட்ட பாசிட்டிவிட்டி வளரும். நம்ம ஆப்போசிட்டான வேர்டே யூஸ் பண்ணக்கூடாது குழந்தைங்கக்கிட்ட. எப்பயுமே வந்து எஸ் அப்படிங்கிற மாதிரியான வேர்ட்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணணும். அதை பண்ணிங்கனாவே பாசிட்டிவிட்டி தன்னால் வந்துடும். உங்களுக்குமே உங்கள் லைஃப்பில் என்னால் முடியாது, நடக்காது, நடக்குமா அப்படின்ற விஷயம் வச்சுக்காது. நடக்கும், முடியும். நம்ம நீங்கள் உங்களுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டே இருக்க இருக்க நம்ம யூனிவர்ஸ் வந்து நமக்கு என்ன சொல்லும், சதாப்ஸ்து, அப்படியே ஆகட்டும்னு உங்களுக்கு வாழ்த்தும். நீங்கள் முடியாது முடியாதுன்னு சொல்லும்போது அது அப்படியே ஆகட்டும் சொல்லும், முடியாமையே போயிடும். ஸோ அது அதுதான் நம்மளோட பாசிட்டிவிட்டிக்கான விஷயம். நம்ம எப்பயுமே பாசிட்டிவாக இது யோசிச்சுட்டே இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு நாள் இல்லைனா ஒரு நாள் அதை அச்சீவ் பண்ணுவோம். அது வந்து ரியல் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும்.
அவங்க அவங்க சைலண்டாக இருக்கிறாங்க, அவங்களும் பிடிச்சிரும். மேடம், நீங்கள் உங்கள்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி மேம் கிட்ட.
உங்கள் பேர் என்ன சொல்லிடுங்க.
ரேஷ்மா. நிறைய பேரண்ட்ஸ்க்கு தெரியாது என்ன மோண்டிசோரி என்ன என்ன அது எப்படி அது ஹேண்டில் பண்ணணும், என்ன சிலபஸ் என்ன தெரியாது. அப்போ நிறைய பேரண்ட்ஸ்க்கு எப்படி சொல்லிக் கொடுக்கணும், அதான் எ- எந்த ரூட்டில் சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லி தரணும்.
ஏன் அந்த கேள்வி கேட்குறீங்க? கண்டிப்பாக
ஆக்சுவலி நல்ல கேள்வி ரேஷ்மா, இது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஏன்னா மாண்டசரினா என்னன்னு பேரண்ட்ஸுக்கு அவேர்னஸ்ஸே இல்லை, டீச்சர்ஸுக்கே அவேர்னஸ் இல்லை. இப்போ நீங்கள் ட்ரைனிங் எடுத்ததுனால உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும் what is மாண்டசரின்னு. அப்போ பேரண்ட்ஸ்க்கு வந்து நீ அவேர்னஸ் யாரால் கொடுக்க முடியும் அப்படின்னா ஒன்லி the person டீச்சர்ஸால் தான் கொடுக்க முடியும். அப்போ நீங்கள் பேரண்ட்ஸ் கவுன்சிலிங்கில் நான் ஆல்ரெடி பாசிட்டிவிட்டின்னு சொல்லிட்டேன். ஒரு குழந்தைய பற்றி ஒரு பேரண்ட் கிட்ட பேசும்போது ஃபஸ்ட்டு அவனோட பாசிட்டிவ் திங்ஸ் எல்லாம் என்னென்னு அவங்க பேரண்ட்டுக்கு நீங்கள் சொல்லணும். அவனோட குட்ஸ்லாம் என்ன, அவன் எல்லாம் என்னென்னலாம் பெட்டராக அதெல்லாம் முதல்ல சொல்லிவிட்டு எதெல்லாம் நம்ம மாற்றணுமோ அது அப்புறமா சொல்லணும் நம்ம அவங்கக்கிட்ட. ஃபஸ்ட்டு விஷயம் அது. அடுத்தது வந்து எப்படி ஏன் why material based education is important to the kids. ஏன்னா ஒரு விஷயத்தை நம்ம ஓரலாக சொல்லும்போது எந்த குழந்தையும் விரும்பாது. குழந்தைங்களே நீங்கள் யூஸ்வலாக வீட்டில் கவனித்து பார்த்தோம்னா ஏதாவது ஒன்று நோண்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆராய்ச்சி பண்ணுறது தான் குழந்தை. எதை ஒன்று எடுப்பாங்க, பிரித்து போடுவாங்க, திருப்பி முடுக்கி பார்ப்பாங்க. ஏன்னா they are very new to the world, exploring everything every day தான் அந்த குழந்தையோட வேலையே. இப்போ நமக்கு வந்து ஓரளவுக்கு நாலேஜோடு இருப்போம். இப்போ நம்ம ஒரு முப்பது வயசு ஆயிடுச்சு, முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுன்னா நம்ம முப்பது வருஷமாக சில நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டதுனால நான் we are knowledgeful persons. So வேறு சில தெரியும், தெரியலனாலும் பரவாயில்ல எனக்கு வேண்டாம் அப்படின்ற. ஆனால் குழந்தை அப்படி கிடையாது. So they are new. அப்போ அந்த நியூவாக இருக்கும்போது எல்லாமே ஹேண்ட் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்பொழுது அவங்களுக்கு ஈஸியாக போய் மைண்ட்லெஸ் பதிஞ்சிரும். அந்த மாதிரி பதிகிற விஷயம் வந்து எப்பயுமே அவங்க லைஃப் லாங் மறக்க மாட்டாங்க. நீங்கள் ஓரலாக சொல்கிறதுக்கு பதிலாக why we are doing மாண்டசரியோட concept என்ன, material based education, hand on experience. நம்மளே ஒரு சாம்பார் வைக்கிறது எப்படி நம்ம யூடியூப்பில் பார்க்குறோம், பார்த்த உடனே நம்மளுக்கு வந்துடுமா? வைப்போம். ஃபஸ்ட் டைம் உப்பு அதிகமாக இருக்கும், காரம் அதிகமாக இருக்கும். ஒரு நாலு தடவை அந்த சாம்பாரை ப்ராக்டிஸ் பண்ணதுக்கப்புறம் தான் நமக்கு எப்படி வருது, ப்ரா சாம்பார் அழகாக வரும். ஆனால் யோசிக்கவே மாட்டோம், டக்கு டக்குன்னு பருப்பு போடுவோம், டக்குன்னு போட்டு ஒரு வேறு ஏதாவது ஒர்க் பண்ணிட்டே கூட அந்த சாம்பாரை வச்சு முடிச்சிடுவோம். காரணம் என்னென்னா நம்ம ஹேண்ட் ஆன் ப்ராக்டிஸ் பண்ணி முடிச்சிட்டோம். So we have the experience. அப்போ அந்த குழந்தைக்கு நம்ம கொடுக்க வேண்டியது என்னது? எக்ஸ்பீரியன்ஸ். அந்த எக்ஸ்பீரியன்ஸுக்கு தான் நம்ம வந்து மாண்டசரி மெட்டீரியல். ஸோ இதை வந்து குழந்தை எக்ஸாம்பிளாக சின்ன விஷயத்தை தான் எக்ஸாம்பிளாக சொல்லணும். பெரிய லெவலில் X skill development, hand on mind coordination இப்போல்லாம் பேரண்ட்டுக்கு சொன்னோம்னா அவங்களுக்கு புரியாது. சின்னதாக சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்லி உங்கள் குழந்தையை இப்படி தான் நாங்கள் கொண்டு போக போகிறோம், அதுக்கான மெட்டீரியல்ஸ் தான், மெட்டீரியல் பேஸ்டு எஜுகேஷன் தான் மாண்டசரின்னு சொன்னீங்கன்னாவே ஈஸியாக அவங்க புரிஞ்சுப்பாங்க. ஓகே ரேஷ்மா, புரிஞ்சுதா?
கண்டிப்பாக மேடம். மேடம் சொல்கிற மாதிரி யூடியூப்பில் வந்து ஜென்ஸ் அதிகமாக சாம்பார் வைக்க பார்க்குறாங்க, லேடிஸ் மட்டும் இல்லை ஜென்ஸ் வைக்க நீங்கள் சொல்ல இன்னும் அதிகமாக பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து அவங்க ரெடியாக ஆனால் அவங்கள கேட்க போதில்லை, இவங்கள கேட்க போகிறேன்.
ஏன்னா மாற்றணும்ல, இன்ட்ரெஸ்டிங். அப்போ அடுத்த நம்மளாம் ரெடி ஆகிடுவாங்க, உஷாராகணும் நம்ம.
ஓகே சார், என் பேர் ரேவதி. நான் வந்து இப்போ கொஞ்ச நாள் தான் ஜாயின் ஆகிட்டு, நான் ஃபஸ்ட்டே ஜாயின் பண்ணிட்டேன். என்னோடய சூழ்நிலைனால என்னால் வர முடியல. பட் கிளாஸ் வந்து இப்போ ஜாயின் பண்ணேன். எனக்கு ஜெயா மேம் வந்து ஆ ஃபோனிக்ஸ் கிளாஸ் வந்து எனக்கு ஜெயா மேமோட ஆன்லைன் கிளாஸ் பார்க்கும்போது தான் எனக்கு அந்த ஃபோனிக்ஸுன்ற ஒரு சப்ஜெக்ட் இருக்கிறதே ஓப்பனாக சொல்கிறேன். அப்போ தான் எனக்கு தெரியும். ஓ, ஏன்னா நம்ம படிக்கும் போதெல்லாம் ஏபிசி அப்படி தான் சொல்லி ப ஒரு ஸ்பெல் பண்ணோம். பட் அந்த ஏவே எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும், எப்படி அதை பசங்க எவ்வளோ ஈஸியாக, ஏன்னா இப்போ இப்போ பெரிய பசங்க கூட வந்து ஒரு ஸ்பெல்லிங் படிக்க சொன்னால் ரொம்ப திணறாங்க. அந்த ஃபோனிக்ஸ் வே போ பார்க்கும்போது அது எவ்வளோ ஈஸியாக மேம் சொல்லி தராங்களோ, ஏன்னா நம்ம அதை பண்ணோன்னே இப்போ நான் பக்கம் பார்க்கும்போதே என் பையன் கொஞ்சம் நைன்த்து படிக்கிறான், அவன் கொஞ்சம் பக்கத்தில் உட்காந்து பார்க்க ஆரம்பித்தான். அவனுமே வந்து மேமோட அந்த இதில் இம்ப்ரெஸ் ஆகி அவனுமே என்ன பண்ணுறான், சும்மாவே படிக்கும்போது ட்ரெயின் அவனே ட்ரெயின் பண்ண இப்போ அவனுக்கு அந்த ஈஸியாகுது, ஈஸி வேவாக இருக்குது படிக்கிறதுக்கு. அதனால் ஃபோனிக்ஸ் வந்து இப்போ எல்லா பசங்களும் என்னை பொறுத்த வரைக்கும் பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் லெவல் எடுத்து கற்றுக் கொடுத்தா இந்த மாதிரி கிளாஸஸ் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னோட ஒரே கேள்வி மேம், இவ்வளோ லைன் இருக்கும்போது நீங்கள் ஏன் ma'am Montessori teaching line choose பண்ணி இவ்வளோ பேரை கொண்டு வரணுன்ற ஏ எப்படி உங்களுக்கு இந்த தாட் வந்தது மேம்?
உங்ககிட்ட சூப்பர். உங்களை அப்போ நாங்கள் பார்க்க முடியும்ல.
ஆக்சுவலி வந்து என்னோடய கெரியர் நான் ஸ்டார்ட் பண்ணது டீச்சராக தான். என்னோடய கிராஜுவேஷன் முடிச்சுட்டு த ஃப்ரெஷராக நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ டீச்சர்ஸ் ட்ரைனிங்லாம் நான் படிக்கல. டீச்சர்ஸ் போகும்போது அங்கே வந்து எங்களுக்கு சிவப்பிரியா மேம்னு ஒரு பிரின்சிபல் இருந்தாங்க. அவங்க வந்து அவங்க தான் எங்களை ட்ரெயின் பண்ணது. ரொம்ப ஃபோர் லைன்ஸ் நோட்லாம் கொடுத்து எழுத வச்சுருக்காங்க. ஃப்ரெஷர்ஸாக நாங்கள் போகும்போது டீச்சர்ஸ் வந்து எப்படி கிளாஸ் எடுக்கணுன்றது எல்லாமே அவங்க சொல்லி கொடுத்தாங்க. அவங்க சொல்லி கொடுத்தது எல்லாமே நாங்கள் பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டோம். இந்த பிரின்ஸிபலுக்கு வேறு வேலை இல்லை, என்னென்ன ஃபோர் லைன்ஸ் எழுத தெரியாதா, என்ன ஃபோர் லைன்ஸில் எழுத வைக்கிறாங்க, கர்சிவ் ரைட்டிங்லாம் அங்கே தான் கற்றுக்கிட்டோம். முன்னாடிலாம் தனித்தனி லெட்டர்ஸ் தான் எழுத நாங்கள் கற்றுட்டு இருந்தேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி கற்றுக்கும்போது நடுவில் எனக்கு ஒரு டீச்சிங்கில் ஒரு பிரேக் வந்தது. எங்கள் அம்மா எக்ஸ்பயர் ஆனதுனால எங்களால் ஜாபுக்கு போக முடியும், டீச்சிங் போக முடியல, அப்பாவை பார்க்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்தது. அப்போ நான் பிரேக் எடுக்கும்போது என்னால் பிரேக் எடுத்தும் வீட்டில் பேசாமல் இருக்க முடியல. ஸோ அப்போ நான் சர்ச் பண்ணுறேன். அப்போ வந்து இந்த மாதிரி இன்டர்நேஷ்னல் மெத்தட் மாண்டசரின்னு ஒன்று இருக்குது. ஸோ அது வந்து ஒரு நியூ, அப்போல்லாம் வந்து பிரின்சிபல்ஸு ஸ்கூலில் யாருக்குமே தெரியாது. டூ தௌசண்ட் சிக்ஸு நான் படிக்கும்போது Montessori, nobody know what is Montessori. அது அப்போ நியூவாக இருந்ததுனால நாங்கள் போய் படிக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணுறோம். அப்போ போய் அந்த மண் மெத்தடாலஜியை படிக்கிறேன். படிச்சுட்டு அப்போது என்னால் ஃபுல் டே ஸ்கூல் போக முடியாத சுச்சுவேஷன், அப்பாவுக்கு வந்து லஞ்சு கொடுக்கணும் ஒரு மணிக்குன்றதுனால. அதனால் என்ன பண்ணுறேன், கோஆர்டினேட்டராக வந்து அந்த இன்ஸ்டியூஷன், நான் படித்த இன்ஸ்டியூஷன்லேயே கோஆர்டினேட்டராக மாண்டசரி டீச் பண்ணுறதுக்கு நீங்கள் நல்லா டீச் பண்ணுறீங்க, நீங்கள் வாங்கன்னு கூப்பிட்றாங்க. அங்கே போய் கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணுறோம். ஒர்க் பண்ணும்போது எனக்கு இன்னும் சில விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், இதெல்லாம் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும்னு என்னோட இனோவேட்டிவ் திங்கிங்ஸ்லாம் வந்தது. ஆனால் அதை அங்கே இம்ப்ளிமெண்ட் என்னால் பண்ண முடியல.
ஸோ அப்போ வந்து இன்னும் நம்ம வந்து ஒன்றே ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம சமுதாயத்தை மாற்றணும்னா டெடிக்கேட்டட் டீச்சர்ஸை இந்த உலகத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு எனக்குள்ளே ஏதோ ஒரு சொல்லிக்கிட்டே இருந்தது. ஸோ அப்போ டெடிக்கேட்டட் டீச்சர்ஸை க்ரியேட் பண்ணணும்னா so we should start our own institution சொல்லி டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் I started Super Star Academy. So இப்படி தான் வந்தது. ஸோ பேசிக்கலி வந்து டீச்சிங்லேயே இருந்ததுனால டீச்சர்ஸை தான் உருவாக்குனா மட்டும்தான் நம்ம குழந்தைங்களையும் கரெக்ட் பண்ண முடியும், சொசைட்டியும் கரெக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக சொசைட்டி ஓரியன்டாகவும் நம்ம யோசிக்கணும். அதே சமயத்தில் நம்ம குட் டீச்சர்ஸை ஸ்கூல்ஸ்க்கு கொடுக்கணும். ஏன்னா இந்த மாண்டிசோரி மெத்தடை வந்து ரொம்ப எங்களை அட்ராக்ட் பண்ணிச்சு. ஸோ ரொம்ப நல்லா இருக்கேன், இந்த நியூ மெத்தடை நம்ம கொண்டு கேரி ஃபார்வர்ட் பண்ணோம், எப்படியும் இது வந்து ஃப்யூச்சர் வேர்ல்டாக இருக்கும் அப்படின்னு எனக்கு சொல்லுச்சு. ஒரு லைஃப் லாங் டேர்ம் கோலாக நம்ம யோசிக்கும் போது பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கும்போது இது கண்டிப்பாக ஃப்யூச்சரில் இதுதான் ஃபோக்கஸாக இருக்கும்னு எனக்கு அப்போவே தோணுச்சு. ஸோ அதனால் அதை எடுத்தேன். நான் நான் எடுக்கும்போதே ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட், ரெண்டு ஸ்டூடெண்ட்டு, மூணு ஸ்டூடெண்ட்லாம் எடுத்திருக்கோம் ஒரு பேட்சுக்கு. ஸோ இன்றைக்கி ஒரு டூ ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம ஒரு பேட்சுக்கு எடுக்கிறோம், ஒன் ஃபிஃப்டி ஸ்டூடெண்ட்ஸ் நம்மக்கிட்டே இருக்காங்கன்னா, ஸோ இன்றைக்கி நிலமை அது. இப்போ எல்லாருக்குமே தெரியுது மாண்டசரினா. அப்போ வந்து so we have to go to the principals and explain பண்ணுவோம். சார் மாண்டசரின்னு ஒரு மெத்தட் இருக்குது, அது இன்டர்நேஷ்னல் மெத்தடு, இப்படிலாம் அதில் சொல்லிக் கொடுக்குறாங்க, இந்த மெட்டீரியல் பேஸ் இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் சொல்லி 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 தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி கொடுத்து தான் இப்போது இப்போ ஓரளவுக்கு இந்த ஃபைவ் டு செவன் இயர்ஸாக தான் நல்ல டெவலப்மெண்ட் இருக்குது. That's
இங்கே மேமோட இதில் பார்த்தா நிறைய மாணவர்கள் எல்லாருமே நம்ம கேட்க நேரம் இருக்காது, குறிப்பிட்ட பேர் தான் கேட்கலான்னு. அடுத்து இவங்க கேட்கலான்னு வரலான்னு இருக்கிறதேன், ஆனால் பெருசாக இவங்கள கேட்க போகிறேன். நீங்கள் நீங்கள் மேடமை பற்றி என்ன சொல்ல போகிறீங்க? உங்களோட கேள்விகள் சொல்லுங்கள்.
என் நேம் சரளா. நான் இப்போ ஜாயின் பண்ணி ஒன் மந்த் தான் ஆகுது. நான் இப்போ இன்ஸ்டியூட் எங்கேன்னு இங்கே தேடிட்டு இருக்கும்போது எங்கள் இன்ஸ்டியூட் இருக்கிறத நான் பார்த்தேன். மேமை வந்து கால் பண்ணி கேட்கும்போது நீங்கள் வாங்கம்மான்னு ரொம்ப அவங்க ஃபோன்லேயே நம்மளை அவ்வளோ கேரிங்காக பேசுகிறாங்க. சரி ஓகே நம்ம போகலாமா வேணாமான்னு யோசிக்கும் போது அவங்க கால் பண்ணி மறுபடியும் மறுபடியும் நம்மளை கேட்கும் போது நம்மளுக்கு நம்மளுக்கே ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்துச்சு. நம்மளை ஒருத்தவங்க கால் பண்ணி நம்மளுக்கு என்ன வேணும்னு தெரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னும் போது நான் மேமை டேரெக்டாக கால் பண்ணி இங்கே வந்து இன்ஸ்டியூட் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நம்ம எந்த டவுட்ஸ் கேட்டாலுமே எந்த டைமில் கால் பண்ணாலுமே மஞ்சு மேமும் சரி ஜெயா மேமும் சரி நம்மளுக்கு கிளியர் பண்ணுவாங்க. ஃபோனிக்ஸ் அவங்க கிளாஸ் எடுக்கும்போது நான் ஒன் டைம் தான் பார்த்துருக்கேன். ஏன்னா இப்போ வந்து எக்ஸாம்ஸ் நடக்கிறதால அவங்களுக்கு டீச் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க டீச்சிங் மெத்தடும் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. எனக்கு நானும் சரி எனக்கும் ரெண்டு டூ கிட்ஸ் இருக்காங்க. அவங்க இப்போ தான் செகண்ட் இயர் ஸ்டாண்டர்ட் ஒருத்தர் போகிறாரு. எனக்கு மேம் சொல்கிறத வச்சு இப்போ நான் கிளாஸ் அவருக்கு டீச் பண்ணுறேன். எனக்கு ரொம்ப அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது மேம் சொல்லி தரது. உங்களுக்கு எப்படி மேம் இந்த இன்ட்ரெஸ்ட் வந்தது ஃபோனிக்ஸை நீங்கள் சப்ஜெக்டாக எடுத்து சொல்லி தரணும்னு சொல்லிட்டு?
கண்டிப்பாக
ஃபோனிக்ஸ் நான் எப்போ எப்படி கற்றுக்கிட்டேன்னா ஒரு ஆக்சிடென்டலாக கற்றுக்கிட்டது தான் இந்த phonics sounds. In before itself I am a teacher, C B S E school teacher, but I don't know the how to learn the pho how to teach the phonics. But in corona period I got a chance, so learn this phonics, and that interest I'm uh, I took this phonics class and I will build up my knowledge. So what is a phonics? Simple சொன்னால் it's a way or method how to teach the literacy.
Literacy means reading, writing and concepts. So நம்ம கொ- நம்ம in English language we have forty four speech sounds. You know the forty four speech sounds means we'll blend the letters and we'll read the letters, we write the letters own. That is the concept. So இது நான் குழந்தைங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணும்போது ரொம்ப ஈஸியான மெத்தடாக இருந்தது. ஸோ அதனால் குழந்தைங்க ஈஸியாக என்ன பண்ணாங்க, பிளெண்ட் பண்ணாங்க, ரீட் பண்ணாங்க, பார்க்காம எழுதுனாங்க. ஸோ லாங்குவேஜ் எப்படி இருக்குது, ஈஸியாக இருக்குது. பட் நம்ம அதை என்ன பண்ணுறோம், only twenty six letter name சொல்லி கொடுத்துட்டு we are going for the biganic method. So எனக்கு எனக்கு ரொம்ப சேலஞ்சாக இருந்து நான் மூணு வயசு குழந்தை, ரெண்டரை வயசு குழந்தைங்க சொல்லிக் கொடுக்கும்போது they will grab the language very easily through the sounds. So through the sounds blending, reading, writing கான்செப்டில் போகும்போது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, புக் ரீட் பண்ணுவாங்க, ஸ்டோரி பண்ணுவாங்க. ஸோ அதை நான் சேலஞ்சாகவே சொல்கிறேன். So we can start the phonics sounds in two years, two three four years நம்ம முடிச்சிட்டோம்னா இன் ஃபிஃப்த் ஸ்டாண்ட் ஃபிஃப்த் இயர்ஸில் என்ன பண்ணுவாங்க குழந்தைங்க, புக் ரீடிங் படிப்பாங்க. இது நம்ம ஓப்பனாக ஸ்கூல்லேயும் சேலஞ்ச் பண்ணலாம், பேரண்ட்ஸ்கிட்டையும் நம்ம சேலஞ்ச் பண்ணலாம்.